விருச்சிக ராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள் இந்த விருச்சிக ராசியில் பார்த்தீங்கன்னா இரண்டு குருமார்களும் ஒரு நீதிமான் உடைய ராசி அது அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த விருச்சிகந்தான் விசாகம் அனுஷம் கேட்டை அப்போ இந்த அனுஷத்தில் ஒரு அனுகிரகம் காஞ்சி மகா பெரியவர் பிறந்ததும் இந்த நட்சத்திரம் தானே தேவரமால்களும் ரிஷ அதாவது பார்த்தீங்கன்னா குருமார்கள் பிறந்த நட்சத்திரம் மத போதகர் மத போ ஜோதிடம் சுயத ஆசிரியர்கள் மகான்கள் எல்லாருமே நிறைய பார்த்தீங்கன்னா இந்த விருச்சகராசியில் பிறந்தவர்களாக இருப்பாருங்க அரசியல் பிரமுகர்களும் இந்த விருச்சகராசியில் ஆளக்கூடியவர்களாகவும் இருக்காங்க சரி இந்த விருச்சகராசிக்கு இப்போ எப்பேற்பட்ட நல்ல பலனை தரப்போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலனை தந்துவிடும் ஏன் கவலைப்படுறீங்க இதுவரைக்கும் வரைக்கும் அட்டமஸ்தானத்தில் இருந்த குரு ஒன்பதாம் இடம் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு கழகத்துக்கு வருவதும் சிறப்பு இடமாற்றம் நீங்க நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே உங்களுடைய பூர்வீகத்திற்கு செல்லக்கூடிய இடமாக மாற்றம் பூர்வீக மாற்றம் குடமுழுக்கு அதாவது கட்டி முடிக்காது ஏற்கனவே கட்டிகிட்டு இருந்த கோயில்கள் தடை தாமதம் அடைந்தவர்கள் அதுக்குரிய வருமானமோ கோயில் திருப்பணிக்குரிய பணமோ கிடைச்சிடும் அந்த உபயமாவது கிடைச்சிடும் குடமுழுக்கு அளவிற்கு போயிடுவீங்க கவலைப்பட வேண்டாம் வீடு வந்து கிரக பிரவேச அளவிற்கு போயிடும் திருமணம் தடை தாமதம் அடைந்தவர்களுக்கு திருமண பாக்கியம் கிடைத்திடும் மாணவர்கள் கல்வியில் வந்து கடுமையாக முயற்சி செய்து வெற்றி பெறுவீர்கள் அரசு பிரமுகர்கள் பார்த்திங்கன்னா மதிப்பு மரியாதை வந்துவிடும் வாக்கு நிதானம் தேவை தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம் கூடா நட்பு கேடு தரும் என்பதை போல் நண்பர்கள் சகவாசத்தில் கவனமாக தேவை குடும்பம் அதே போல் இந்த இல்லற வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு மரியாதை உங்களுக்கு ஏற்கனவே இருந்துகிட்டு இருக்கும் அதை கெடுத்துக்க வேண்டாம் என்ன காரணம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பெண் சிநேகிதம் உங்களுக்கு ஆகாதுங்க ஒரே விஷயம் என்ன பரிகாரம் என்னென்னா உங்களுடைய மனைவி உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய பெற்றவங்க உங்களுடைய குடும்பத்தை பாருங்கள் பெண்களாக இருந்தாலும் சரி உன் கணவன் உன் பிள்ளைகள் பெற்றவங்களை பாருங்கள் தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்க பணியை நீங்க உங்களுடைய கல்வியில் நீங்கள் நல்ல முயற்சி இலக்கை இலக்கேட்டிடலாம் யூனிஃபார்ம் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு பதவி பணி உயர்வு கிடச்சினா இல்லைன்னா யூனிஃபார்ம் வேலைக்கு த தயாராகிறவங்களுக்கு அதுக்குரிய வாய்ப்புகள் தேடி வரும் இவர்களை பொறுத்த வரைக்கும் வெளியிடம் வெளிநாடுல வந்து வேலை செய்கிறவங்களுக்கு பதவி பணி உயர்வு சம்பள உயர்வு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இவர்களுக்கு வெளிநாட்டில் வேலை செய்கிற எனக்கு பொண்ணு அமையல நடக்கிறவங்களுக்கு கூட இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பொண்ணு அமையக்கூடியதா திருமணத்திற்குரிய தடை தாமதம் அடைந்தது திருமண பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு புத்திர பாக்கியம் கிடைத்துவிடும் மருத்துவமும் பார்த்தீங்க இதுவரைக்கும் தீராத நோய்களுக்கு மருத்துவமும் தந்துவிடும் ஆப்ரேஷன் இவர்களுக்கு செய்யக்கூடிய அமைப்பில் உடையவர்களுக்கு ஆப்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவம் பார்த்தீங்கன்னா பார்ப்ப பார்ப்பவர்களுக்கு மருத்துவம் பலிதமாகவும் வெற்றி அடைஞ்சிடும் இவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல அற்புதமான மாதமாக தான் இருக்குது கார்த்திகை மாதம் வாழ்